தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தம்முடைய பெரிய கிருபையினாலே இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய முதல் ஆராதனையை நமக்கு தந்ததினால் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிப்போம். தேவனுடைய ஈவும் இரக்கமும் கிருபையும் நம்மேல் அதிகமாக இருந்தபடினாலே இந்த ஏப்ரல் மாதத்தின் முதல் ஆராதனையை காண தேவன் நமக்கு இரக்கம் செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு விசை கூட நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கும்படி நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு ஆராதனையை கூட்டி தந்திருக்கிறாரே, அந்த ஆராதனைக்காக நாம் நன்றி சொல்லுவோமா? நன்றி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. எத்தனையோ நன்மைகள் என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதித்து ஆண்டவரை போற்றுவே, ஆண்டவரை போற்றுவே. கர்த்தர் நமக்கு செய்த இரக்கங்களுக்காக தயவுக்காக நம்ம ஆண்டவருக்கு போத நன்றி உள்ளவர்களாக இருப்போம். கொஞ்ச நேரம் கூட வாய் திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்லவரே ஸ்தோத்திரம், நாயகரே ஸ்தோத்திரம், இரட்சகரே ஸ்தோத்திரம், அன்பின் தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். செம்மையா துதிப்பது, துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகுமா? கர்த்தரை துதிக்க துதிக்க நம்முடைய இருதயம் மகிழட்டும், நம்முடைய இருதயம் கர்த்தருக்குள்ளே பூரிப்பாகட்டும். நாம் இந்த நாட்களிலே இந்த மாதம் நமக்கு கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். இந்த மாதம் நமக்கு அவர் வாக்குத்தத்தமாய் தந்திருக்கிறார். Book of Isaiah chapter 62 verse 8. இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன், உன் பிரயாசத்தின் பலனாகிய உன் திராட்சரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதுமில்லை என்று கர்த்தர் தமது வலதுகரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடையதை கொண்டு நம்மை திருப்தியாக்க கர்த்தர் விரும்புகிறார். உங்களுக்குரியதை சத்துருக்களுக்கு கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறார். உனக்குரியதை நீ அனுபவிப்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வசனம் படிக்க படிக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன். ஒருவேளை கடந்த நாட்களிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்முடைய தானியத்தை சத்துருக்கள் புசித்திருக்கலாம். உன் கையின் பிரயாசத்தை அந்நியர்கள் புசித்திருக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படிதான் கூக்குரலிட்டார்கள். நியாயாதிபதியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்கும்போது இஸ்ரவேலர் விதைப்பார்கள், அது பிரயாசப்பட்டு அது கோதுமை நன்றாய் விளைந்து வரும்போது கர்த்தர் மீதியானியர் அதை அறுத்து கொண்டு போவார்கள். அவருடைய கையின் பிரயாசத்தை எல்லாம் அந்நியர்கள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஒரு நாள் வந்தபோது யோவாகாசின் குமாரனாகிய கிதியோனை கர்த்தர் எழுப்பி மீதியானியரை கர்த்தர் முறியடித்தார். அதே போல இந்த மாதம் உங்களிலும் என்னிலும் இருக்கிற நன்மையை சத்துரு புசித்திருக்கலாம். உங்களோட ஆசீர்வாதங்களை சத்துரு சாப்பிட்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட இந்த மாதம் தெளிவாய் பேசியிருக்கிறார். இனி உன் தானியத்தை சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன். அப்படியானால் உன் பிரயாசத்தை நீ புசிப்பாய், உனக்குரியதை நீ அனுபவிப்பாய் என்று கர்த்தர் நம்மோடு வாக்குத்தத்தமாய் பேசுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய தானியம் சாதாரண தானியம் அல்ல. நேற்று வாக்குத்தத்த செய்தியிலே நாம் கேட்டது போல தானியம் வாலிபரை வளர்க்கும் என்று சகரியா 9:17 படிக்கிறோம். உன்னை வளர்க்கும். உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே, பொருளாதாரத்திலே இந்த தானியம் உன்னை வளர்க்கும். கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த தானியம் உன்னை ஆதரிக்கும் என்று ஆதியாகமம் 27:37 வாசித்தோம். ஈசாக்கு யாக்கோபை குறித்து சொல்லும்போது அவனை தானியத்தால் ஆதரித்தேன், தானியத்தால் ஆதரித்தேன். அது நம்மை ஆதரிக்கும். வளர்க்கிற தானியம், ஆதரிக்கிற தானியம். மூன்றாவதாக இந்த தானியம் நம்மை திருப்தியாக்கும். யோவேல் 2:19 படிக்கும்போது திருப்தியாக்கும். இந்த மூன்று அனுபவங்களையும் கர்த்தருடைய ஆதரவிலிருந்தும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்திலிருந்தும் கர்த்தர் கொடுக்கிற திருப்தியிலிருந்தும் சத்துரு நம்மை எடுத்து போடாதபடி கர்த்தர் இந்த ஏப்ரல் மாதம் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உன் தானியத்தை சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடுக்க மாட்டேப்பா, உனக்குள்ளதை நீ புசிப்பாய், உன் பிரயாசத்தின் பலனாகிய திராட்சை ரசத்தை நீ குடிப்பாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னுடையது வீணான வல்லமைகளுக்கும் வீணான ஆவிகளுக்கும் நான் கொடுப்பதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தானியம் எப்படிப்பட்ட தானியம் என்பதை குறித்து ஒன்று ரெண்டு காரியங்களை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே 78ஆம் சங்கீதம் 24வது வசனத்திலே, முதலாவது சங்கீதக்காரன் சொல்லுகிறான், இது வானத்தின் தானியம், வானத்தின் தானியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Psalms 78 verse 24. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் அவர்களை வானத்தின் தானியத்தினால போஷித்தாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வர்ஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்கு தேவன் கொடுத்திருக்கிற தானியம் பூமியிலிருந்து வந்த தானியம் அல்ல, பூமியிலிருந்து வருகிற தானியம் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வானத்தின் தானியத்தினால போஷித்தார். அவர்கள் மன்னாவை அலட்சியப்படுத்தினார்கள். இது தூதர்களுடைய அப்பம் என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தூதர்களுடைய அப்பம், தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே எத்தனையோ ஜனங்களுக்கு இல்லாத பெரிய பாக்கியம், உன்னை கர்த்தர் வானத்து தானியத்தினாலே, வானத்து மன்னாவினாலே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உங்களையும் என்னையும் போஷிக்கிறவராயிருக்கிறார். இந்த வானத்திலிருந்து உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்கும்போது, Deuteronomy chapter 33 verse 13, அங்கே படிக்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், வானத்தின் செல்வம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். வானத்தின் செல்வத்தை கர்த்தர் பெஞ்சமினுக்கு, யோசேப்புக்கு கொடுக்கிறார் என்று படிக்கிறோம். Deuteronomy chapter 33 verse 13, யோசேப்பை குறித்து கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அது வானத்தின் செல்வத்தினாலும் பனியினாலும் ஆழத்திலுள்ள நீரூற்றுகளினாலும் சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகளாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்களினாலும் ஆதி பர்வதங்களில் உண்டாகும் திரவியங்களினாலும் நித்திய கன்மலையில் பிறக்கும் அரும்பொருட்களினாலும் நாடும் அது நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் தானியம், தூதர்களுடைய அப்பம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அப்பத்தை தான் மன்னா என்று சொன்னார்கள். என் நெகேமியாவின் புஸ்தகத்திலே 9ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கும்போது, நெகேமியா chapter 9 verse 15, அங்கே படிக்கும்போது நெகேமியா இவ்விதமாய் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? 9:15 கர்த்தர் ஸ்தோத்திரம், அவர்கள் பசிக்கு வானத்திலிருந்து அப்பம் கொடுத்து அவர்கள் தாகத்துக்கு கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணி நீர் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள பிரவேசிங்கள் என்று அவர்களுக்கு சொன்னீர். பசிக்கு வானத்திலிருந்து அப்பம்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். வானத்தின் அப்பத்தை கர்த்தர் தந்தாரா? Heavenly bread. இந்த ஹெவன்லி பிரெட் யார்? கர்த்தர் ஸ்தோத்திரம். யாத்திராகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே, Exodus chapter 16 verse 13 to 16, அங்கே படிக்கும்போது அது மன்னாவை காண்பிக்கிறது. கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களை பலத்த கையினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதற்கு உன் கையின் அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே ஞாபகக்குறியாக இருக்கடவ என்று சொல்லி சொல்வாயாக என்றார். பார்வோன் ஜனங்களை, கர்த்தர் ஸ்தோத்திரம், அவர்களை கர்த்தர் எப்படி நடத்தினாராம்? வானத்தின் மன்னா. யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 16:13 அங்கே படிக்கும்போது, சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது. விடியற் காலத்தில் பாளையத்தை சுற்றிலும் பனி பெய்திருந்தது. பெய்திருந்த பனி நீங்கின பின் இதோ வானத்தின் மீதெங்கும் உருட்சியான சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடி எத்தனையாய் தரையில் கிடந்தது. இஸ்ரவேல் புத்திரர் அதைக் கண்டு இது என்னது என்று அறியாதிருந்தார்கள். ஒருவர் பார்த்து இது என்ன என்றார்கள். அப்போது மோசே அவர்களை நோக்கி, இது கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம். கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அப்பத்தை அவர்கள் புசித்தார்கள். வானத்திலிருந்து வந்த மன்னா. இந்த மன்னா இயேசுவை காண்பிக்கிறது. இந்த இயேசு நீங்களும் நானும் அந்நியருடைய கையில் விற்று போட வேண்டாம், அந்நியர்களுக்கு கொடுத்து விட வேண்டாம். உனக்கு தேவன் தந்திருக்கிற வானத்தின் அப்பத்தை, உனக்கு தந்திருக்கிற மன்னாவை எடுத்து அந்நியர்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். நம்முடைய ஜீவியத்தில் இயேசுவை நாம் விட்டுவிட வேண்டாம். உலகத்திலே லேயாள், கர்த்தர் ஸ்தோத்திரம், ராகேல் லேயாள் சம்பவத்திலே ரூபன் தூதாயும் கனியை கொண்டு வந்தபோது தூதாயும் கனிக்காக ராகேல் யாக்கோபை லேயாளுக்கு விற்று போட்டார். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆகாப் யேசபேலுக்கு தன்னை விற்று போட்டான். நம்முடைய ஜீவியத்திலே எந்த காரணத்திற்காகவும் நமக்கு கிடைத்திருக்கிற இந்த வானத்தின் தானியம், இந்த ரட்சிப்பு, இந்த இயேசு, இந்த தேற்றுகிற, ஆற்றுகிற, திடப்படுத்துகிற இந்த மன்னாவை விற்று போடக்கூடாது. சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த இயேசு பிடித்துக் கொள்வோம். உன் தானியத்தை உன்னை பலப்படுத்துகிற, உன்னை ஆதரிக்கிற, உன்னை திருப்திப்படுத்துகிற, உன்னை வளர்க்கிற இந்த தானியத்தை சத்துருக்களுக்கு கொடுக்க வேண்டாம். உன் கையின் பிரயாசத்தை சத்துருக்கள் புசிக்க கூடாது. கர்த்தர் ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, உனக்காக கர்த்தர் தருகிற எல்லா நன்மைகளையும் நீங்களும் நானும் தான் புசிக்கணும். நீங்களும் நானும் தான் புசிக்கணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். நாம் விதைத்த வேறு ஒருவன் அறுத்துக் கொள்வானானால் அது சாபம், அது சாபம். யோபு கூட தன்னை குறித்து சொல்லுகிறார், நான் அடுத்த நாள் அநியாயமாய் நான் வாங்கியிருந்தால், ஒரு ஸ்திரீ என் கண்கள் பின்தொடர்ந்துண்டானால் யார் வீட்டையாலும் எட்டி பார்த்திருந்தால் நான் விதைத்ததை வேறொருவன் அறுப்பானாக. தன்னை சபித்துக் கொள்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். அவருக்கு ஒரு சுத்த மனசாட்சி. ஒருவேளை நம்முடைய அக்கிரமத்தினாலும் நம்முடைய பாவத்தினாலும் உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் சொல்லி இருக்கிறபடி நாம் விதைத்து வேறொருவன் அறுத்துக் கொள்வான், அது சாபம். கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல் போனதுனால வந்த சாபம். இப்படிப்பட்டவைகளாலே உங்களுடைய தானியமும் என்னுடைய தானியமும் அந்நியர் வசமாய் சத்துருக்கள் வசமாய் போயிருக்குமானால் இன்றைக்கு மனஸ்தாபப்படுவோம். ஆண்டவரே, என் தானியத்தை சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடாதேயும், என் தானியத்தை நான் அனுபவிக்க, நான் புசிக்க, நான் ருசிக்க, நான் அதில் கர்த்தாவே பானம் பண்ண, என் குடும்பம் பானம் பண்ண, புசிக்க ஆண்டவரே எனக்கு இரக்கம் செய்யும் என்று கர்த்தரிடத்தில் கிருபையை கேட்போம். உன்னுடைய வல்லமைகள் அந்நியரிடத்தில் போகிறதா? கர்த்தர் ஸ்தோத்திரம். சில குடிகார குடும்பத்திலே நான் இதுமாய் பார்த்திருக்கிறேன். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதித்து நல்ல மீனையோ இறைச்சியோ வாங்கிட்டு வருவான். மனைவி நன்றாய் சமைப்பாள். சமைச்சு சாப்பிட்ற நேரத்தில் சண்டை வந்துடும். குடிகாரன் சமைத்த பாத்திரத்தையே எடுத்து உடைத்து போடுவான். எத்தனையோ குடும்பங்களை நான் அப்படி கண்டிருக்கிறேன். காரணம், துக்கப்படுவேன், பார்த்து அழுவேன். அவர்கள் பிரயாசத்தின் பலனை புசிக்க முடியவில்லையே, அனுபவிக்க முடியவில்லையே, யாரோ வேறே வல்லமைகள் அனுபவிக்கிறதே. உன்னுடைய சம்பாத்தியம் வட்டிக்கும் மருந்துக்கும் மாத்திரைக்கும் போகிறதா? இன்றைக்கு கர்த்தரிடத்தில் கேள், ஆண்டவரே என் தானியம் சத்துருக்களுக்கு போகிறதே, கோர்ட்டுக்கும் நீதிமன்றத்துக்கும் ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்கிறோமா? என்னுடைய தானியம் ஆண்டவரே சத்துருக்களுக்கு ஆகாரமாய் போகிறதே, எனக்கு இரக்கம் செய்யும் ஆண்டவரே என்று கூப்பிடுவோம். யோபை போல கேட்போம். ஆண்டவரே, எந்த சாபங்கள் இருந்தாலும் அக்கிரமங்கள் இருந்தாலும் எனக்கு மன்னியும். இஸ்ரவேல் ஜனங்கள் உபாகமம் 28 படிக்கிறது போல நம்ம மீறுதல்கள், அக்கிரமங்கள், கற்பனைகளை கை கொள்ளாமல் செவி கொடாமல் போன காரியங்கள் இருந்தால் நம்முடைய தானியத்தை அந்நியர் புசிப்பார்களானால் வருத்தப்படுவோம். வாக்கு தத்தத்தை பிடித்துக் கொள்வோம். ஓ, இது சாதாரண தானியம் அல்ல, வானத்தின் அப்பம். வானத்திலிருந்து கர்த்தர் புசிக்க கொடுத்த மன்னா, வானத்தின் தானியம். இந்த வானத்தின் தானியத்தை குறித்து யோவான் 6ஆம் அதிகாரம் 33 நாம் இப்படி வாசிக்கும் போது, இந்த அப்பத்தை புசிக்கிறவன் மரித்தால் பிழைப்பான். இந்த அப்பம் வானத்திலிருந்து வந்த அப்பம் என்று படிக்கிறோம். யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்திற்கு நம்முடைய வேதத்தை திருப்பும் போது, John the Gospel chapter 6 verse 33, அங்கே சொல்லும்போது இயேசு விதமாய் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வானத்தில் இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம் என்றார். அப்பொழுது அவர்கள் இவரை நோக்கி, ஆண்டவரே, இந்த அப்பத்தை இந்த அப்பத்தை எப்பொழுது எங்களுக்கு தர வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, ஜீவப்பம் நானே, என்னிடத்தில் வருகிற ஒருவனும் ஒரு காலும் பசையடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற ஒருவாலும் தாகமடையான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், இடத்தில் வருகிற ஒருவனேயும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். இப்படி இயேசு அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகிறார். 41வது வசனத்திலே நான் வானத்திலிருந்து வந்த அப்பம் என்று அவர் சொன்னார். அதோடு மாத்திரமல்ல, 43வது வசனத்திலே யோவான் 6ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தில் படிக்கும்போது, ஜீவப்பம் நானே, உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள், இதிலே புசிக்கிறவன் மரியாதபடிக்கு வானத்திலிருக்கிற அப்பம் நானே. இந்த இயேசுவை காண்பிக்கிறது. இது எபிரேயர்களுடைய ஆகாரம். இதிலே புசிக்கிறவன் பலவீனப்பட மாட்டான். எபிரேயருடைய ஆகாரத்தை தாவீது ஒரு நாள் அமலேக்கின் புத்திரனுக்கு கொடுத்த போது, எகிப்திய பிள்ளையாண்டானுக்கு கொடுத்த போது அவன் ஜீவன் திரும்பி வந்தது என்று படிக்கிறோம். கானானிய ஸ்திரீ இயேசு வேண்டிக் கொண்ட போது இயேசு சொன்னார், முந்தி பிள்ளைகள் திருப்தியாகட்டும் என்று சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு சுகம் கொடுக்கிற அப்பமாக, பலன் கொடுக்கிற அப்பமாக, ஓ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உன்னை பலப்படுத்துகிற வனாந்தரத்தில் நடக்க வேண்டிய பலனை கொடுக்கிற தானியமாக இந்த தானியம் இருக்கிறது. இதை நீ விட்டு விடாதே, சத்துருக்கள் கொள்ளையடிக்க இடம் கொடுத்து விடாதே, ஜீவியத்தை சரிப்படுத்திக் கொள். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இது வானத்தின் தானியம் மாத்திரமல்ல, அருமையான தானியம் என்று படிக்கிறோம். கர்த்தர் ஸ்தோத்திரம். உபாகம புஸ்தகத்திலே 33ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்கும்போது, Deuteronomy chapter 33 verse 16, அங்கே படிக்கும்போது யோசேப்பை குறித்து இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகள், 16 16th verse, நாடும் அதன் நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. இப்பொழுது முந்தி வானத்திலிருந்து வந்த தானியத்தை குறித்து படித்தோம். இப்போ கர்த்தர் ஸ்தோத்திரம், நாடும் அது நிறைவும் கொடுக்கிற தானியம், பூமிக்குரிய ஆசீர்வாதம். அப்படியானால் உன்னுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை, வானத்தின் ஆசீர்வாதத்தையும் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் உன் சத்துருக்களுக்கு கர்த்தர் ஆகாரமாய் கொடுக்க மாட்டார். கர்த்தர் ஸ்தோத்திரம். உன்னை ஆவிக்குரிய ஆகாரத்தினாலும் உன்னை திருப்திப்படுத்துவார். உன்னை பூமிக்குரிய நன்மைகளாலும் இது லௌகீக ஆசீர்வாதங்களாலும் இந்த உலகத்தில் ஜீவனம் பண்ண வேண்டிய எல்லா நன்மைகளாலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் நிறைப்பாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இது அருமையான கனி. கர்த்தர் ஸ்தோத்திரம். Precious fruits. இந்த பூமியில அருமையான அனுபவங்கள் நிறைய இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையானவைகளை நாய்களுக்கு ஒப்பு கொடாதிரும். என்னுடைய அருமையானதை சிங்கங்களுக்கு ஒப்பு கொடுத்து விடாதிரும். சங்கீதக்காரருடைய ஜெபமாயிருக்கிறது. நமக்கு அருமையானது என்று சொல்வோமானால் ஜீவனை பார்க்கும் கிருபை எத்தனை அருமையானது என்று 36ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். 2 பேதுரு 1:1, 2 Peter 1:1 அருமையான விசுவாசம், precious faith. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Precious grace, precious fruits, அருமையான கனிகளை, அருமையான விசுவாசத்தை, அருமையான கிருபையை உனக்கும் எனக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையானவைகளை நீங்களும் நானும் சத்துருக்களுக்கு இழந்து போக வேண்டாம். 22ஆம் சங்கீதத்திலே Psalms 22 அங்கே படிக்கும்போது சங்கீதக்காரன் விதமாய் வேண்டிக் கொள்கிறான், என்னுடைய அருமையானதை எடுத்து நாய்களுக்கு கொடுத்துடாதீங்க ஆண்டவரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 22ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம், verse 20, என் ஆத்துமாவை பட்டயத்துக்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் தப்புவியும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். Psalms 35:17, 35:17 கூட நாம் படிக்கும்போது சங்கீதக்காரன் இன்னொரு வேண்டுதலை செய்கிறான். என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரே, எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்கங்களின் குட்டிகளுக்கு தப்புவியும், நாய்களுக்கு என்னை தப்புவியும், சிங்கங்களுக்கு என்னை தப்புவியும். உனக்குள்ளே எனக்குள்ளே அருமையான ஆசீர்வாதங்கள். அந்த ஆசீர்வாதத்தில் ஒன்று அருமையான விசுவாசம் என்று பேதுரு அப்போஸ்தலன் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான கிருபை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். 36ஆம் சங்கீதம் 7வது வசனத்திலே, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது சட்டைகளின் நிழலிலே வந்து அடைகிறார்கள். அருமையான கிருபை, அருமையான விசுவாசம், அருமையான கனி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான கனிகளாலே அருமையான தானியம். It's a precious one. இந்த உலகத்தில் எத்தனையோ ஜனங்களுக்கு இல்லாத இந்த பாக்கியத்தை உனக்கு எனக்கு கர்த்தர் தந்திருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, வானத்தின் தானியம் மட்டுமல்ல, அருமையான தானியம் மாத்திரமல்ல, உச்சிதமான தானியம். எண்ணாகம புஸ்தகத்திலே படிக்கும்போது ஆரோனுக்கும் அவனுடைய குமாரனாகிய குமாரருக்கும் தேவன் உச்சிதமானவைகளை அவர்களுக்கு தத்தமாய் கொடுத்தார் என்று படிக்கிறோம். ஊழியம் செய்கிறவர்களுக்கு உச்சிதமானவைகளை தத்தமாய் கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Numbers chapter 18 verse 12, அவர்கள் கர்த்தருக்கு கொடுக்கும் அவருடைய முதற் பலன்களாகி உச்சிதமான எண்ணெயும் உச்சிதமான திராட்சரசத்தையும் தானியத்தை உனக்கு உரியதாக கொடுத்தேன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
மகா பரிசுத்தமானவைகளிலே அக்கினிக்கு உட்படுத்தப்படாமல் உன்னுடையதாயிருப்பது என்னவெனில், அவர்கள் எனக்கு படைக்கும் எல்லா படைப்பும் எல்லா போஜன பலியும் எல்லா பாவ நிவாரண பலியும் எல்லா குற்ற நிவாரண பலியும் உன் குமாரருக்கும் பரிசுத்தமாயிருக்கும். அவைகளை உனக்கு தத்தமாய் கொடுத்தேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆசாரிய ஊழியத்தை உங்களுக்கு தத்தமாக அருளினேன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். கர்த்தர் தத்தமாய், இலவசமாய், ஈவாய் கர்த்தர் இந்த ஆரோனின் குமாரருக்கு தந்திருக்கிறார். ஆறாவது வசனம், in Numbers 18 chapter 18 verse 6, ஆசரிப்பு கூடாரத்தின் பணிவிடை செய்ய கர்த்தருக்கு கொடுக்கப்பட்ட உங்கள் சகோதரராகிய லேவியரை தான் இஸ்ரவேல் புத்திரர் பிரித்து உங்களுக்கு தத்தமாக கொடுத்தேன். லேவியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு தத்தமாய் கொடுத்திருக்கிறார். இந்த ஆசிரியர் பணிவிடை செய்கிறவர்களுக்கு ஆகாரமாய் உச்சிதமான தானியத்தை கர்த்தர் தத்தமாய் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். ஊழியக்காரனை கர்த்தர் ஊழியத்தினாலே போஷிக்கிறார். உச்சிதமானவைகள். இதைதான் சங்கீதத்தில் 81:16 படிக்கும்போது கர்த்தர் ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, உச்சிதமான கோதுமையினாலே உன்னை போஷிப்பேன். எரேமியா 31ஆம் அதிகாரத்துக்கு நான் வரும்போது அங்கே உச்சிதமான ஆசீர்வாதத்தை குறித்து அங்கே படிக்கிறோம். 12ஆம் வசனத்திலே ஜெரமியா 31:12, அவர்கள் வந்து சீயோன் உச்சியிலே கம்பீரித்து கர்த்தர் அருளும் கோதுமை, திராட்சரசம், ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்குட்டிகள் இந்த நன்மைகளுக்காக ஓடி வருவார்கள். அவருடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும், இனி அவர்கள் தோய்ந்து போவதில்லை. உச்சிதமான நன்மை, வானத்தின் தானியம், அருமையான தானியம், உச்சிதமான தானியம், எல்லாவற்றுக்கும் மேலாய் புதிய தானியம், கானானின் நன்மை. யோசுவா 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் 12ஆம் வசனம் படிக்கும்போது, அவர்கள் தேசத்தின் பலனை புசித்த போது மன்னா நின்று விட்டது. இதுவரைக்கும் அவர்கள் மன்னாவே புசித்தவர்கள் புதிய தானியத்தை புசித்தார்கள் என்று படிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். யோசுவா, Joshua chapter 5 verse 11 and 12, 12th verse. அவர்கள் தேசத்தின் தானியத்திலே புசித்த மறுநாளிலே மன்னா ஓய்ந்தது, பெய்யாமல் ஓய்ந்தது. அது முதல் இஸ்ரவேல் புத்திரருக்கு மன்னா இல்லாமற் போய் அவர்கள் கானான் தேசத்து பலனை அந்த வருஷத்தில் தானே புசித்தார்கள். கானான் தேசத்தின் பலன், பரலோகத்தின் பலன். அருமையானவர்களே, உன் தானியத்தை சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன். இது சாதாரண தானியம் அல்ல, வானத்து தானியம். ரெண்டாவது நாடும் நிறைவும் கொடுக்கிற அருமையான தானியம், பூமியிலிருந்து வருகிற தானியம். மூன்றாவது ஊழியத்தினால் வருகிற தானியம். நாலாவது உச்சிதமானது, அது ஊழியத்தினால் வருகிற பழைய தானியம் அல்ல, கானான் தேசத்து தானியம். இப்படிப்பட்ட தானியங்களை உங்களுக்கு எனக்கு கர்த்தர் தந்திருக்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். இவைகளை புசித்து பலனடைந்து கானானின் அனுபவை அனுபவிக்க நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். வாக்கு தத்தத்தை விசுவாசிப்போம். உன் கையின் பிரயாசத்தினை நீ புசிப்பாய், பாக்கிய நன்மை உனக்கு உண்டாகட்டும். அப்படிப்பட்ட ஒரு ஜீவியம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. ஜெபிப்போம். பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இனி நான் உன் தானியத்தை சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன் என்று சொன்னவர் எங்களுக்கு வானத்தின் தானியம், அருமையான தானியம், உச்சிதமான தானியம், புதிய தானியம், கானான் தேசத்து தானியம், இந்த நன்மைகளை தந்து எங்களை திருப்தியாக்கி நடத்துகிற அன்புக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை நடத்தும், கிருபை எங்களை ஆட்கொள்ளட்டும், தேவ தயவுக்கு எங்களை மூடும். எங்கள் தானியத்தை, வானத்தின் ஆசீர்வாதத்தையும் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும், நாங்கள் ஆண்டவரே உச்சிதமான ஆசீர்வாதத்தையும் பரலோக தானியத்தின் அனுபவத்தையும் இந்த பூமியிலே நாங்கள் ருசிக்க அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இழந்து போகாதற்கு உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Praise the Lord.